இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் sukra peyarchi. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த sukra peyarchi ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வாறு நம்மளுக்கு பலாபலன் கொடுக்க போகிறாரு. இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்தாருங்க ஐயா. அவர் இடம் பெயர்ந்து கன்னி, அதாவது கடகம் என்று சொல்லக்கூடிய வீட்டுக்கு இடம்பெயர்ந்து விட்டார். இருபத்தி ஆறு நாட்கள் கன்னிராசிக்கு எவ்வாறு பலாபலங்கள் வழங்கப் போகிறார். நமக்கு ரெண்டாம் அதிபதி அவரே தான். அதுவும் இல்லாமல் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர்தான். மகாலட்சுமி என்று சொல்கிறவரும் அவர்தான். சுக்கிரன் வேறல்ல, சுகபோகம் வேறல்ல. ஒரு மனிதனுக்கு சுக்கிரம் கெட்டு விட்டால் சுகபோகம் கெட்டுவிடும் என்று தான் சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவானே இப்பொழுது நம்மளுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலங்களாகும். இதுவரைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கலனா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கின்ற காலங்களாகும் இந்த இருபத்தாறு நாட்கள் சுகபோகத்தை கொடுக்க போகிறார் ஐயா. கன்னிராசி இந்த முறை நல்ல முயற்சி என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து காணப்படுவதும், ஏற்கனவே குரு பகவான் இடம்பெயர்ந்து காணப்படுவதும், புத்திர பாக்கியம் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்களாக கன்னிராசிக்காரங்க தயவு செய்து நீங்கள் கேளுங்க. புத்திர பாக்கியம் இல்லை என்றால் இந்த முறை பகவான் குரு பகவான் பார்த்தாலே குருபாக்க கோடி நன்மை என்றல்லவா. இவரும் குரு தான், தேவகுரு, இவர் அசுரகுரு. அவங்க பார்வை பதிந்து இருக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடத்துல பதியும் பொழுது உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலங்கள் கண்டிப்பாக அந்த குரு பகவானாலும் சரி, இந்த தேவகுரு என்று சொல்கிறவரும் அசுரகுருவும் பார்வை நேரே அங்கே தான் விழுது விழுந்து இது வரைக்கும் புத்திர பாக்கியம் கிட்டாமல் இருந்து நாமளும் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகிட்டு அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த முறை இந்த புத்திர பாக்கியம், அதாவது சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்கள் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போதும். ஏன்னா சுக்கிரனை வைத்து தான் சுகபோகம் அந்த காமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அங்கே தான் உருவாக்குறோம். அதாவது ஃபஸ்ட் நைட் சொல்கிறோமில்ல, முதல் இரவு என்று சொல்லக்கூடியதுக்கு அந்த சுக்கிர ஓரையை பயன்படுத்தி தான் நாங்கள் அனுப்புகிறோம் ஐயா. குறித்து கொடுக்குற நாளே வந்து அந்த சுக்கிர ஓரை தான் இரவு நேரத்தில் நாம் குறித்து கொடுக்கறது. சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை. கன்னி ராசிக்கு இது ஒரு யோகம் தரக்கூடிய காலங்களாக பதினோராம் இடத்துல இடம்பெறார். திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்கள், அந்த காதல் திருமணம் என்று சொல்கிறோமில்ல, அதாவது விரும்பி திருமணம் செய்வது, ஆணும் பெண்ணும் விரும்பி செய்யக்கூடிய திருமணம் இந்த முறை அவங்களுக்கு நல்ல ஈடு கொடுக்கின்ற காலங்களாகும். அதாவது ஈடு கொடுக்கறதுன்னா அவங்களுக்கு மனத்திற்கு ஏற்றாற்போல் எண்ணங்களை மாற்றி அமைத்து அவங்க மனசு மாறுற மாதிரி பெற்றவங்க மனசும் அவங்களுக்கு மாறி அமைச்சு உங்கள் வாழ்விலும் காதல் திருமணம் நிறைவேறி வெற்றி பெறக்கூடிய காலங்களாகும். சரி ரைட்டு, நம்ம குழந்தை தான் இருக்கானே, சரி விடு, விரும்பிட்டான், அவனுக்கே திருமணம் பண்ணி வைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய காலம். அதாவது எப்படி சொல்லுதுன்னா இது ஒரு நல்ல முன்னேற்றம் அமைப்பு என்று தான் சொல்லுவேன். தொட்டது துலங்கும், அந்த பதினோராம் இடம் என்பது தொட்டது துலங்கக்கூடிய வெற்றி ஸ்தானம் என்று தான் கொடுத்துருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாகவும் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து காணப்படுவது, அதுவும் சந்திரன் வீட்டில். அதை தான் சொன்னேன், காதல் என்பது சொல்லக்கூடிய அமைப்பை சந்திரனையும் குறிக்கும். ஒரு மனுஷனுக்கு தெளிவில்லாத நிலைமையில் இருந்தானா, இது வரைக்கும் காதலில் பிரச்சனை இருந்திருந்தாலோ, அந்த காதலில் குழப்பம் இருந்தாலோ, நாம் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய முடியல, ரொம்ப கவலைப்பட்டிருந்தாலோ, கன்னிராசி காலங்கள் இது ஒரு திருமணம் காலங்கள் உகந்த காலங்களாகும். ஒரு மனுஷனுக்கு நிறைவேற்றக்கூடிய காலங்களாகும். அந்த ஆசையை நிறைவேற்றும் சொல்கிறோமில்ல, அந்த ஆசையை நிறைவேற்றி வரக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். அதுவும் இல்லாமல் இதுவரைக்கும் தேவைகள் பூர்த்தி செய்யாமல் இருந்தால், ஐயா நான் வேலை போல் வெளியே போல எதுவுமே எனக்கு கிடைக்கல, நானும் வெறுத்து வாழ்க்கையை ஒதுங்கி நிற்கிறவங்களுக்கு, பற்றற்ற வாழ்க்கையில் ஐயா எங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க, நான் நல்லாவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலம் உகந்த காலங்களாக கோச்சார ரீதியாக சுக்கிர பகவான் பதினோராம் இடத்துல வரும்பொழுதெல்லாம் நல்ல அமைப்பினை கொடுத்து, இது வரைக்கும் இல்லை திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்கிற மாதிரி லாட்டரி யோகம் என்று சொல்கிறோமில்ல, திடீர் பணவரவு ஏற்படுத்தி தரப்போகிறார். ஒரு பணவரவு திடீர்னு வந்து பணவரவுனா திடீர்னு எப்போனா ஒரு டைம் தான் கிடைக்கும். அதெல்லாம் இந்த சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த க கன்னிராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடத்தில் இடம்பெயரக்கூடிய சுக்கிர பகவானால் லாட்டரி யோகம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோம். அதுவாக வரும், அது போயிடும், அது வேறு விஷயம். இந்த லாட்டரி யோகத்தை பெற போகிறாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த காலம் உகந்த காலமாக இருக்க பெறப்போகிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலம் உகந்த காலம்தான். மனிதனின் தேவையை பூர்த்தி செய்ய போதுங்க. உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய காலங்கள். மனசு லேசாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் லேசாக இல்லைன்னா அவை எல்லாம் லேசாக மாறப்போகுது. மனம் சார்ந்த விஷயங்களாகட்டும், உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், அதாவது மனசுக்கு தேவையான அளவுக்கு நாம் எதனா ஒரு செயல் செஞ்சு அதில் நாம் முன்னேற்றமாகி பெரிய வெற்றி பெற்றால் அதனுடைய திடகாத்திரமே வேறு. நாம் செய்கிற வேலையில் ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லை. மனதுக்கு திம்மதிலாம் இனிமேல் தொந்தரவுலாம் இனிமேல் விலகக்கூடிய காலம்தான் சாமி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தொந்தரவோடு வாழ்ந்திருந்தவங்க கூட இனிமேல் தொந்தரவு விட்டுட்டு விலகிட்டு தூரம் தான் போகிறாங்க.
தொந்தரவு எங்கே போச்சுன்னு கேட்டு கேட்பாங்க. அதாவது இவையெல்லாம் எங்கே சென்றது, நம் தொந்தரவுகள் காலங்கள் எல்லாமே நம்மளை விட்டுட்டு விலகிடுச்சே, எப்படி விலகிடுச்சுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க போகிறாங்க. ஏன்னா இந்த பதினோராம் இடத்தில் இடம்பெயரக்கூடிய சுக்கிர பகவானால் அவங்க தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய போகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவை பூர்த்தி செய்ய போகிறாங்க. சந்தானம் பாக்கம் கெட்டிவிடும், முதல்ல குழந்தை பேர் கட்டிடும். அது கட்டிட்டாவே போதுங்க, அவன் மனசில் இருந்து வந்த கோபங்கள் தாபங்கள் எல்லாமே விரைவிடும். அதுவும் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அவங்க தேவையோ லக்ஷ்மியோ லக்ஷ்மி சார்ந்த விஷயத்திலேயோ மகாலட்சுமி யோகம் பெறக்கூடிய காலங்களாகும். திடீர் தா அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் பெரியவங்க சொல்கிறோமில்ல, மூத்தவர் என்று நம்ம வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவள் உடல்நிலையத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பெரியவங்க இருந்தால் பா தாத்தா பாட்டின்னு சொல்கிறோமில்ல, அவங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த காலத்தில். மற்றபடி எந்த தொந்தரவும் இந்த கன்னிராசிக்காருக்கு இடம்பெயராது. தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய போகிறாங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கெட்டுங்க. திடீர்னு வந்து வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரியோ காரு வாங்குற மாதிரியோ லக்ஸரி வாழ்க்கை வாழுற மாதிரியோ நம்மளுக்கு காண்ற மாதிரியே தெரியும். திடீர்னு பார்த்தோன்னா டூ வீலரில் வாங்கிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா கார் வாங்கிட்டு இருப்போம். எவ்வா என்னென்ன தேவைகள் வீட்டில் என்னென்ன தேவை வாங்கணுமோ அதெல்லாம் பூர்த்தி செஞ்சிடும். தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாகும். லக்ஷ்மி கடாட்சம் தொட்டது துலங்கக்கூடிய காலங்களும் வேலையில் செஞ்சிங்கன்னா அது இரட்டிப்பு மடங்கு நம்மளுக்கு லாபம் தரா மாதிரியும், செய்யும் தொழிலில் லாபம் என்று சொல்கிறோமில்ல, தொட்டது துலங்கணும். ஒரு மனுஷனுக்கு தொட்டால் அது துலங்க வேண்டும். இப்போ கூட நான் வீடியோ கொடுக்குறேன்னா இதை நிறைய பேர் பார்த்து லைக்ஸ் பண்ணி போடுறோமில்ல, அதே மாதிரி அந்த லைக்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு மனுஷனுக்கு வியூஸ் போகிற மாதிரி அந்த தொட்டது துலங்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறப்போது. கன்னிராசி சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இடம்பெயர்ந்து அவங்க தேவைகள் தேவை சார்ந்த விஷயமோ இது வரைக்கும் வேலை அமைப்பில் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் நின்மேறக்கூடிய காலங்களோ, இரவு தூக்கம் வந்து இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பையா. நல்லா இரவு நேரம் நல்லா தூங்க போகிறீங்க, தூக்கம் மாத்திரலாம் தேவையில்லை. நல்ல அமைப்போடவும் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவந்தா மாதிரி காண்ற மாதிரியும் கனவுகள் வருகின்ற காலங்களாகும். நல்ல கனவுகள் வருகின்ற காலமும் இளைய சகோதரன் சகோதரிகிட்ட பிரச்சனைகள்லாம் இருந்து பாரு, அதெல்லாம் விட்டுட்டு விலகிட போகுது. மனைவி சார்ந்த விஷயத்தில் எந்த தொந்தரவும் கிடையாது. கடன் சார்ந்த விஷயத்திலையும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாம் வாழ தான் போகிறோம் அந்த இருபத்தாறு நாட்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதி வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.